எல்லாம் வல்ல இறையருளால் எல்லோரும் நலம் பெற்று வளம் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன். இன்னைக்கு நிறைய நம்மகிட்ட இல்லாத ஒரு மிக முக்கியமான பழக்கம் என்ன அப்படின்னா, பிரார்த்தனை செய்வது. அந்த பிரார்த்தனையை நம்ம காலை, மதியம், இரவு இந்த 3 வேளைகளில் கண்டிப்பாக நம்ம பண்ணணும். காலையில் எந்திரிச்ச உடனேயும், மதியம், அதுக்கப்புறம் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னக்கிட்டி எப்பமெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யுங்கள். என்ன தேவையோ அதை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பார். கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று. அதனால் நமக்கு மற்றவர்களுக்காக வேண்டுங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக அது கிடைக்கும். எல்லாம் வல்ல இறையருளால் எல்லோரும் ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக இருக்க எல்லாம் வல்ல இறையை பிரார்த்திக்கின்றேன். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.